தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டியில் வைகை ஆற்றின் குறுக்கே உயர்மட்ட பாலம் அமைத்து அதனை திறந்து வைத்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு அப்பகுதி கிராம மக்கள் நன்றி தெரிவித்துள்ளனர். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி தொகுதிக்கு உட்பட்ட ராயர்கோட்டை கிராமம் வைகை ஆற்றின் கரையில் இருப்பதால் ஆற்றில் வெள்ளம் வரும்போது அக்கிராம மக்கள் ஆற்றை கடந்து பள்ளிகள், சந்தை, வெளியூர் செல்ல முடியாமல் பெரிதும் பாதிக்கப்பட்டனர். இந்நிலையில் ராயர்கோட்டைக்கும் முருக்கோட்டை கிராமத்திற்கும் இடையே வைகை ஆற்றின் குறுக்கே உயர்மட்ட பாலம் அமைத்து தர வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்திருந்தனர். இதனை ஏற்று 4,40,00,000 ரூபாய் மதிப்பீட்டில் உயர்மட்ட பாலம் அமைக்க முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உத்தரவிட்டார். அதன்படி பாலம் கட்டி முடிக்கப்பட்டு முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா பாலத்தை திறந்து வைத்தார். இதனை கொண்டாடும் வகையில் அக்கிராம மக்கள் பாலத்தை அலங்கரித்து பந்தலிட்டு பொதுமக்களுக்கு விருந்து வைத்தனர். மேலும் உயர்மட்ட பாலம் அமைத்து தர நடவடிக்கை மேற்கொண்ட முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு பொதுமக்கள் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துள்ளனர்.
இந்த பாலம் எங்களுக்கெல்லாம் என்றைக்குமே நாங்கள் கனவுல கூட நினச்சி பார்க்காத பாலம் கட்டி கொடுத்துருக்காங்க. இதை காட்டிலும் யாருமே எங்களுக்கு செய்ய மாட்டாங்க. இது எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அம்மாவை நாங்கள் என்றைக்கும் நாங்கள் கைவிட மாட்டோம்.
பாலம் கட்டாமல் இருந்துச்சு. கட்டாமல் இருக்கிற போது அம்மா வந்துச்சு, 5 கோடியை செலவழிச்சு எங்களுக்கு இதாக கட்டி விட்டுச்சு. அம்மா பாலத்தை கட்டவும் எங்களுக்கு நம்ம 500 ரூபா கொடுத்தா இப்போ 1000 ரூபா கொடுக்குது அம்மா. இந்த சீலை அம்மா கொடுத்துருக்கு. எனக்கெல்லாம் யாரும் எடுத்து கொடுக்க நாதி இல்லை. அம்மா கொடுத்துருக்கு, கட்டிருக்கேன். அம்மா வர வந்தே நிம்மதியாக இருக்கேன்.
நாங்கள் ஸ்கூலுக்கு போக முடியாமல் தண்ணியில் தவிச்சுக்கிட்டு இருந்தோம். பாலங்க ஜெயலலிதா எங்களுக்கு பாலம் கட்டி கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு மிக்க நன்றி.